இந்த கிட்னி இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது, இல்லை இந்த Creatinine அளவை கண்ட்ரோல் பண்ணணுன்னா ஒரு மூணு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உப்பு, சால்ட் ரொம்ப குறைவாக போட்டுக்குங்க. இந்த மூக்கிரட்டை செடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த கிட்னியை வந்து ஃபர்தராக அதுக்கப்புறம் டேமேஜ் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் பண்ண வைக்கும். அந்த கிட்னி இஷ்யூஸ் ஆனதை வந்து ஃபர்தராக தொற்று நோய்கள் அதிகமாகாமையும் பாதுகாக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த மூக்கிரட்டை செடியானது, அந்த ஜூஸ் ஆனது நம்ம லிவரை வந்து கம்ப்ளீட்டாக டிடாக்ஸ் பண்ணும். அதே மாதிரி நம்ம ஹார்ட்டில் இருக்கிற சளி அதையும் நமக்கு ரிமூவ் ரிமூவ் பண்ணும். ஸோ நம்ம வெயிட் கண்ட்ரோலுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த மூக்கிரட்டை செடி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இல்லை நாட்டு மருந்து கடையில் பவுட்ரு வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அன்பு வணக்கம். உடல் நலத்தில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க. அதாவது பிளட் Urea Creatinine அளவை வந்து எப்படி சார் நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. ஈவன் கிட்னியில் ஏதாவது உங்களுக்கு டிசீஸ் இருக்கலாம். அந்த டிசீஸ் இருக்கிறவங்களும் இந்த உணவு முறையை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இன்கேஸ் சுகர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அடுத்தது நமக்கு டேமேஜ் ஆகிற பார்ட் பார்த்திங்கன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகும். ஸோ அவங்களும் இந்த மூணு வகையான உணவு வழி வழிமுறைகளை இந்த மூணு வேளையும் எப்படின்னு செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் உடம்புல பிளட்டில் அந்த Creatinine அளவு பார்த்திங்கன்னா ஒரு நார்மலுக்கு வச்சுக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் என்னோடய அனுபவத்தை உங்களோட நான் கலந்துக்கிறேங்க. ஒரு முக்கியமான விஷயங்கள், இந்த கிட்னி இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது, இல்லை இந்த Creatinine அளவை கண்ட்ரோல் பண்ணணுன்னா ஒரு மூணு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உப்பு, சால்ட் ரொம்ப குறைவாக போட்டுக்குங்க. அது எந்த உணவு முறைகள் அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. எண்ணெய் ரொம்ப குறைஞ்சபட்சம் எண்ணெயை பயன்படுத்துங்க. அடுத்தது காய்கறிகள், என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த காய்கறிகள் பயன்படுத்தும் போது லீச்சிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லீச்சிங் ப்ராசஸை பயன்படுத்திட்டு நீங்கள் காய்கறிகள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம அந்த கிட்னி இஷ்யூக்கும் அந்த Creatinine அளவும் கண்ட்ரோல் ஆகிறத கண்கூட நம்ம பார்க்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது அது அந்த ஒரு ஒன்பது விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. இந்த ஒன்பது விஷயங்களை சிறப்பாக செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு உங்கள் ரிசல்ட் என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஒம்பது விஷயங்களை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு போகலாங்க. எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாடியில் நம்ம பிளட்டில் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் வந்து கலந்துருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியிலையும் நம்ம சாப்பிட்ற உணவுலையும் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம Creatinine அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அந்த Creatinine அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி உணவு முறைகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ஒம்பது டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது இந்த டீ காஃபி.
டீ காஃபியில் பால் ஆட் பண்ணுறோங்க. அந்த பாலில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் இருக்கிறதுனால நம்ம இந்த Creatinine அளவு கண்ட்ரோல் ஆகாது. அதனால் இந்த டீ காஃபியை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது விஷயம் தண்ணீர். தண்ணீர்னால் வாட்டர், போர்ட்டபிள் வாட்டர். நம்ம குடிக்கக்கூடிய வாட்டர் எப்போ தேவையோ தேவைக்கேற்ப குடிங்க. அதிகமாகவும் குடிக்க வேணாம், குறைவாகவும் குடிக்க வேணாம். என்ன தேவையோ அதை குடிங்க. ஏன்னா இது சப்ஜெக்ட் டு கிட்னி இஷ்யூங்கிறதுனால தேவைக்கு குடிங்க. ஓகேங்களா? ஏன்னா டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அது ரொம்ப இந்த ஒன்பது வழிமுறைகள் ரொம்ப பயன்படும்ங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். மூணாவது விஷயம், நாட்டு மருந்து கடையில் அந்த பொடி கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வில்லேஜில் இருக்குன்னா, ஏன் இன்றைக்கி டவுன்லேயே கூட இந்த செடி கிடைக்குது. மூக்கிரட்டை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூக்கிரட்டை செடி அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செடி. அந்த இலையெல்லாம் பிச்சுட்டு வந்து ஜூஸ் வச்சு எதையுமே ஆட் பண்ண வேணாம். காலையில் டெய்லி ஒரு ஒரு டம்ளர் குடிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மூக்கிரட்டை செடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கிட்னியை வந்து ஃபர்தராக அதுக்கப்புறம் டேமேஜ் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் பண்ண வைக்கும். அந்த கிட்னி இஷ்யூஸ் ஆனதை வந்து ஃபர்தராக தொற்று நோய்கள் அதிகமாகாமையும் பாதுகாக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த மூக்கிரட்டை செடியானது, அந்த ஜூஸ் ஆனது நம்ம லிவரை வந்து கம்ப்ளீட்டாக டிடாக்ஸ் பண்ணும். அதே மாதிரி நம்ம ஹார்ட்டில் இருக்கிற சளி அதையும் நமக்கு ரிமூவ் ரிமூவ் பண்ணும். ஸோ நம்ம வெயிட் கண்ட்ரோலுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த மூக்கிரட்டை செடி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இல்லை நாட்டு மருந்து கடையில் பவுட்ரு வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஜூஸ் மாதிரி குடிங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. டெய்லி காலையில் ஆனால் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு பேர் இதை குடிக்கக்கூடாது. யார் யாருன்னு சொன்னீங்கன்னா ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்க இது தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். ஒம்பது பாயிண்டில் அவங்க எட்டு பாயிண்ட் ஃபாலோ பண்ணால் போதும். ஓகேங்களா? அடுத்தது மில்க் ஃபீடர். குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்குறோம் அப்படிங்கிறவங்களும் இதை நீங்கள் தயவு செய்து இந்த மூக்கிரட்டை செடி ஜூஸை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது விஷயம், லீச்சிங் ப்ராசஸ் அப்படின்னு சொன்னேன். லீச்சிங் ப்ராசஸ்னால் என்னென்னாங்க, நம்ம காய்கறிகளில் எல்லா சத்துக்களும் இருக்கும். நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன், sodium, phosphorus, calcium, potassium, phosphorus, magnesium, இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்கும். ஆனால் இந்த சத்துக்கள்லாம் நம்ம கிரியேட்டினை வந்து கெடுத்துரும். ஏன்னா கிட்னி இன்னும் அஃபெக்ட் ஆகிடுங்கிறதுனால இந்த லீச்சிங் ப்ராசஸ் அப்படின்னா தமிழில் என்ன சொல்லலாம்னா கழுவி பகுத்தல், கழுவி பகுத்தல் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த காய்கறிகளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. ஆர்டினரி வாட்டரில் ஊற்றுங்க. ஒரு half an hour forty five minutes கம்முன்னு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த காய்கறிகளை நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுங்க. இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால என்ன யூஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் இருக்கிற அந்த பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாம் அந்த எஃபிஷியன்சி கம்மியாயிடும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சூப்பராக நம்ம உடம்புக்கு அந்த Creatinine அளவு கண்ட்ரோலாக இருக்குங்கிறத ப்ராக்டிக்கலாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் செயல்படுத்தினா போதும், நல்ல ரிசல்ட் இருக்குங்க.
அடுத்தது அஞ்சாவது, காலையில் நீங்கள் இட்லி சாப்பிட்றீங்க, இல்லை தோசை சாப்பிட்றீங்க, இல்லை பொங்கல் சாப்பிட்றீங்க, ஏதோ ஒன்று. அதுக்கு சைடிஷ் என்ன வச்சுக்கலான்னா வெங்காயம் சட் வெங்காயம் நல்லது. வெங்காய சட்னி சாப்பிடுங்க. காரம் கம்மியாக, உப்பு கம்மியாக சாப்பிடுங்க. முள்ளங்கி சாம்பார் நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கூட்டோ, குழம்போ, தொக்கோ ஏதோ ஒன்று நீங்கள் சாப்பிட்லாம். சிறப்பாக உப்பு, புளி, காரம், எண்ணெய் கம்மியாக இருந்துட்டு காலையில் உணவை சிறப்பாக முடிச்சிருங்க. ஆறாவதாக மதிய உணவு. மதிய உணவு நம்ம ஜென்ரலாக என்ன சாப்பிடுவோம்? சாப்பாடு, வெள்ளை அரிசி சாப்பாடு, குழம்பு, ரசம், தயிர். தயிரை தூக்கிடுங்க. தயிர் வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு பாஸ்பரஸ், கால்சியம் எல்லாம் இருக்கிறதுனால அதை நம்ம தூக்கிடலாம். சாப்பாடு, குழம்பு, ரசம் தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க. சின்ன கண்டிஷன், குழம்புல வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பருப்பு அதில் வந்து சில கண்டென்ட் இருக்குது. இருந்தாலும் அந்த குவான்டிட்டி நம்ம யூஸ் பண்ணுறது நார்மலாக நம்ம சாப்பிடும்போது எவ்வளோ பருப்பு போடுவீங்களோ அதை விட கொஞ்சம் ஒரு அரை பங்கு போட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா போதுங்க. நம்மளோட அந்த கிரியேட்டினின் அளவு கண்ட்ரோலில் இருக்கும். முட்டை சாப்பிட்றவங்க மஞ்சக்கரு வேணாங்க, அந்த மேலே இருக்கிற வெள்ளை மட்டும் சாப்பிட்டிங்கன்னா நலமாக இருக்கும். காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன காய் சாப்பிட்லான்னா பொடலங்காய் சாப்பிட்லாம், பீர்க்கங்காய் சாப்பிட்லாம், பாகற்காய் சாப்பிட்லாம், வெண்டைக்காய் சாப்பிட்லாம், அவரைக்காய் சாப்பிட்லாம், ஓகேங்களா, பீன்ஸ் சாப்பிட்லாம். இது எல்லா காய்களுமே சாப்பிட்லாம். ஆனால் ஒரு சின்ன ஒரு கண்டிஷன், லீச்சிங் ப்ராசஸ், கழுவி பகுத்தல் அப்படிங்கிற ப்ராசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா. ஏழாவதாக என்ன பார்க்கலான்னாங்க, நைட்டு இரவு உணவு எது சாப்பிட்டாலும் கால் வயிறுக்கு மேலே சாப்பிட வேணாங்க. நம்ம பண்ணுற முக்கியமான மிஸ்டேக் பார்த்திங்கன்னா ஃபுல் கட்டு கட்டுறது. இந்த கிரியாட்டினின் அளவு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகாது. கால் வயிறு மட்டும் சாப்பிடுங்க. இன்கேஸ் ஏதாவது பசிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா பொரியல் ஏதாவது காய்கறிகள் நான் ஆல்ரெடி சொன்னேன் உங்களுக்கு, பொடலங்காய் சொன்னேன், பீக்கங்காய் சொன்னேன், பாகற்காய் சொன்னேன், வெண்டைக்காய் சொல்லியிருக்கேன், அவரைக்காய் சொல்லியிருக்கேன், பீன்ஸ் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு காயை ஒரு பொரியலாவோ ஒரு கூட்டாவோ ஒரு சேலட்டாவோ செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா. இன்கேஸ் ஏதாவது ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னீங்கன்னா அன்னாச்சி பழம், கொய்யாப்பழம், பப்பாளி பழம், ஆப்பிள் பழம், எந்த பழம் உங்களுக்கு பிடிக்குமோ ஒரு பாதி இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். குறைவாக சாப்பிடுங்க. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி கிரியாட்டினின் அளவை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுனால பழமெல்லாம் ஃபுல் கட்டு கட்டக்கூடாதுங்க. எது சாப்பிட்றதா இருந்தாலும் குறைவாக சாப்பிடுங்க. ஸோ இப்போ ஏழு விஷயங்கள் பார்த்துட்டோம். எட்டாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வாக்கிங் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் போங்க. சூரியனை பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு வாங்க. இது ஒரு டெய்லி ரொட்டீன் ப்ராசஸாக வச்சுக்கோங்க. தயவு செய்து வாக்கிங் போகும்போது செல்ஃபோன் பயன்படுத்த வேண்டாம். யாரையும் கூட்டிகிட்டு போக வேணாம், பேசிட்டு போக வேணாங்க. இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் வாக்கிங் சிறப்பாக ஆஃப் அன் ஹவர் போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஈவினிங் பெட்டுக்கு போகணுன்னா எட்டு மணி எட்டரை மணிக்கு படுக்க போயிடுங்க. இந்த செல்ஃபோனு, வாட்ஸ்அப்பு, டிவி இதெல்லாம் நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறது இதெல்லாம் அவசியம் நமக்கு தேவையில்லை. டீப் ஸ்லீப் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. அப்போ தான் அந்த கிரியேட்டினின் அளவு கண்ட்ரோலுக்கு வரும்.
அதுக்கப்புறம் இந்த ஊறுகாய், அப்பளம், பேக்கட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃப்ரோசன் ஐட்டம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. பேக்கரி பக்கமே போகாதீங்க. ஹோட்டல் பக்கம் தலை வச்சு கூட படுத்துறாதீங்க. ஓகேங்களா? இந்த வாழைத்தண்டு, வாழைத்தண்டு ஜூஸு, வாழைக்காய் இதெல்லாம் பயன்படுத்த வேணாம். ஏன்னா இதில் பாஸ்ப பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? எட்டு விஷயங்கள் பார்த்துட்டோம். ஒன்பதாவது விஷயம், என்வி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. தாராளமாக என்வி சாப்பிட்லாங்க. மாதத்துக்கு ஒரு முறை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை என்வி சாப்பிடுங்க. ஒரு நூற்றம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் சாப்பிட்லாம். ஃப்ரை பண்ணாமல் எண்ணெய் கம்மியாக ஊற்றி குழம்புல இருக்க பீசஸை நீங்கள் சாப்பிடுங்க. ஃபிஷ்ஷு சாப்பிட்றவங்க தாராளமாக வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சாப்பிட்லாம். சிறப்பாக இதை மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஒம்பது விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம பிளட்டில் இருக்கிற அந்த Urea Creatinine அளவு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலில் இருக்கும். ஒன்ஸ் அந்த கண்ட்ரோலில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட கிட்னி எந்த ஒரு ஃபர்தராக ஒரு டெவலப்மெண்ட், அதாவது அந்த டிசீஸ் வந்து சீரியஸ்னஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம். மெயினாக இந்த டயாலிசிஸ் பண்ணுறவங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த கிரியேட்டினின் அளவை கண்ட்ரோலில் நம்ம வச்சுருக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இதை வந்து ஒரு ஆறு மாதம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த உணவு வகைகளை நான் சொன்ன அந்த மூணு வகைகள், என்ன காய்கறிகள், என்ன பழ வகைகள், அந்த எக்ஸசைஸு ப்ளஸ் தண்ணி எப்படி குடிக்கலாம், இந்த ஒரு நாட்டு மருந்து பவுடர் வேறு சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸு ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டு நல்ல டீப் ஸ்லீப்போடு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த கிரியேட்டினின் அளவு கண்ட்ரோலில் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, நீங்கள் ஆங்கில மருத்துவம் பார்க்கலாம், ஆயுர்வேதிக் மருத்துவம் பார்க்கலாம், எந்த மருந்தாக இருந்தாலும் அதை இன்டேக் பண்ணிவிட்டு நான் சொன்ன வழிமுறைகளை, நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்ஸ் மந்த்ஸில் உங்களோட பிளட் Urea Creatinine அளவு கண்ட்ரோல் ஆகிடும். ஃபர்தராக அந்த கிட்னிக்கு எந்த டிசீஸ் டெவலப் ஆகாமல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய தனிப்பட்ட கருத்து. சிறப்பாக செயல்படுத்துங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் உடல் நலத்தை பற்றி சிறப்பாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.